ஆ ஆ.
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு, பெரா கூட்டமைப்பு, பெரா கூட்டமைப்பு, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களின் கூட்டமைப்பு, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களின் கூட்டமைப்பு. தமிழக அரசே, மாநில அரசே, வருவாய் கிராம ஊழியர்களும் அலுவலக ஊழியர்களும் பதிவுறு எழுத்தர்களும் இளநிலை வருவாய் ஆய்வாளர்களும் தட்டச்சு நிலை அலுவலர்களும் சுருக்கெழுத்து அலுவலர்களும் கிராம நிர்வாக அலுவலர்களும் முதுநிலை வருவாய் ஆய்வாளர்களும் நிலத்தின் அளவையாளர்களும் துணை வட்டாட்சியர்களும் அனைத்து நிலை வட்டாட்சியர்களும் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். ஒன்றுபட்ட எங்கள் முன்னே ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள். தமிழக அரசே, மாநில அரசே, வருவாய் கிராம ஊழியர் முதல் வட்டாட்சியர் வரையிலான வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, எங்களது கோரிக்கையான நீண்ட கால கோரிக்கையான நியாயமான கோரிக்கையான மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தினை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, ஆணை வழங்கு, ஆணை வழங்கு. அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியத்திற்கான ஆணையினை வழங்கிட வேண்டும். தமிழக அரசே, மாநில அரசே, கனிம கொள்ளையை தடுக்கும் போதும், கலவரங்களை தடுக்கும் போதும், தேர்தல் கால பணியின் போதும், பேரிடர் கால பணியின் போதும் வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை என்பதால் பலியானவர்கள் ஏராளம். தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, பலியாவதை தடுத்து நிறுத்து.